உங்களுக்கு இஷ்ட தெய்வம்ன்றது முருகர் இல்லையா?
ஆமையா, உலகத்திற்கே அவர்தான் கடவுள். ஆசியாவிலேயே பக்த கோடிகளால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு கடவுள் யார் இருக்கிறார்னு கேட்டீங்கன்னா, ஒரு தனி மனிதன் ஒரு முருகனால சுகத்தை அடைந்தார், ஒரு ஊர் சுகத்தை அடைந்தது, வாழ்த்து. ஒரு நாடே தனியாக சுகத்தை அடைந்தது என்றால் அது முருகப்பெருமானுடைய அருள் பெற்ற. இன்னைக்கு நகரத்தார்கள் இல்லாத தொழிலே கிடையாது. வங்கிக்கே கடன் கொடுக்கும் அளவுக்கு அந்த காலத்திலே உயர்ந்த செல்வாக்கு மிக்கவர்கள். பிறப்பால் ஒன்றும் கோடீஸ்வரர்கள் இல்லை. ஒரு நானூறு நானூத்தி இருபது வருட காலங்களாக அவங்க தொடர்ச்சியா முருகப்பெருமானுக்கு காரைக்குடி, தேவகோட்டை பல மடங்கு வெற்றியை சந்திச்சவங்க. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா ஐயா, இந்த நானூறு நானூற்றி இருபது வருட காலங்களாக காவடி எடுத்து வரும்போது அவ்வளவு எளிமையாக படிச்சிருக்கிறாங்க, பெரிய பதவியில் இருக்கிறாங்க, புகழோடு இருக்காங்க, அரசியல் தலைவராக இருக்காங்க, செல்வாமிக்கிறவங்க இருக்காங்க, யாரா வேணாலும் இருக்கட்டும் ஐயா. அங்கே ஆரம்பிச்சு நடந்து அப்படியே பழனி மலைக்கு வந்தாங்கன்னா அரோகரா அரோகரா. அதில் சில பேர் அந்த நேர்த்தி கடன்லாம் செலுத்துவாங்க. நான் ஆணவம் அகந்தை எப்பேற்பட்ட ராஜாவாக இருந்தாலும் அந்த முடி இறக்கும் போது தன்னுடைய கிரீடத்தை கீழே இறக்கி வச்சுதான். அந்த நவபாசானங்களுக்கு முறையான முறிவுகளை, ஏன்னா நவபாசானம் கட்டுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
ஆமாம்,
அந்த அபிஷேக தீர்த்தங்களை சாப்பிடும் பொழுது உயிருக்கே ஆபத்தாக போயிடலாம். பக்தியோடு சிரத்தையோடு அந்த முருகனை வழிபட்டு வருபவர்கள் செல்வாக்காக தேர்வார்கள் என்பதற்கு இன்பத்தை மட்டுமே கொடுக்கக்கூடிய குமரன் அவன் கந்த பெருமான்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அப்படிப்பட்ட கந்த பெருமானை எல்லாரும் வழிபட்டு வந்தோம்னா நிச்சயம் காவடி எடுத்து பக்தியோடு சிரத்தையோடு அந்த முருகனை வழிபட்டு வருபவர்கள் செல்வாக்காக தேர்வார்கள் என்பதற்கு நம் நகரத்தார்கள் ஒருவரே.
உங்களுக்கு இஷ்ட தெய்வம்ன்றது முருகர் இல்லையா?
ஆமையா,
அந்த முருகர் வழிபாடை பற்றி நேற்று நம்ம பேசிகிட்டு இருக்கப்ப நீங்கள் சொன்னீங்க, ரொம்ப பிரமாதமாக சொல்லிட்டு இருந்தீங்க. நான் அப்பயே சொன்னேன், நம்ம நேர்கள்ட்ட சொல்லணும் ஏன்னு சொல்லிட்டு. முருகர் முருகர் வழிபாடு எப்படி பண்ணணும், அதனால் நம்மளுக்கு எப்படி பலன் கிடைக்கும்?
முருகர் வழிபாட்டில் தமிழ் கடவுள்னு சொல்கிறாங்க.
ம்
ஆனால் நான் இன்னைக்கு என்ன சொல்லுவேன்னா, உலகத்திற்கே அவர்தான் கடவுள். ஆசியாவிலேயே அதிகப்படியான பக்த கோடிகளால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு கடவுள் யார் இருக்கிறார்னு கேட்டிங்கன்னா தமிழ் கடவுளான முருகப்பெருமான் தான். சரி, ஒரு தனி மனிதன் ஒரு முருகனால் சுகத்தை அடைந்தார், வாழ்த்துக்கள். ஒரு குடும்பம் சுகத்தை அடைந்தது, வாழ்த்துக்கள். ஒரு ஊர் சுகத்தை அடைந்தது, வாழ்த்துக்கள். ஒரு சமூகமே சுகத்தை அடைந்தது என்றால், ஒரு நாடே தனியாக சுகத்தை அடைந்தது என்றால், ஒரு உறவு முறைகளே வெற்றியை நோக்கி சென்றார்கள் என்றால் அது முருகப்பெருமானுடைய அருள் பெற்ற நகரத்தார் சமூகம்.
ம்
ஐயா, இந்த இடத்துல நான் சமூகம்னு கொண்டு வரலைங்க.
ம்
திரைகடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நகரத்தார்கள் இல்லாத தொழிலே கிடையாது, அவங்க இல்லாத நாடே கிடையாது, அவர்கள் இல்லாத எந்த வாணிபமும் கிடையாது. வங்கிக்கே கடன் கொடுக்கும் அளவுக்கு அந்த காலத்திலே உயர்ந்த செல்வாக்கு மிக்கவர்கள். பிறப்பால் ஒன்றும் கோடீஸ்வரர்கள் இல்லை. ஏறக்குறைய ஐயா ஒரு நானூறு நானூற்றி இருபது வருட காலங்களாக அவங்க தொடர்ச்சியாக முருகப்பெருமானுக்கு கட்டளை காவடின்னு சொல்லுவாங்க ஐயா.
ம்.
வைரவேல் காவடி, கட்டளை காவடி, வெவ்வேறு ஊர்கள்ல இருந்து அந்த நகரத்தார்கள் ஒன்று கூடி ஐயா ஒவ்வொரு வீடும் ஆயிரம் ஜன்னல் ஐநூறு ஜன்னல்களுக்கு குறைவில்லாமல் இருக்கும்.
ம்.
வீதிதோறும் அந்த வீடு வந்து அரண்மனை அரண்மனையாக இருக்கும். ஒரு ஊரில் ஒரு அரண்மனை இருந்தால் ரொம்ப பெருசு, ஊரே அரண்மனையாக இருந்தால் அந்த அளவுக்கு அந்த காரைக்குடி, தேவகோட்டை, பொன்னமராவதி இந்த பகுதியெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அரண்மனை போல் வீடும் ஆயிரம் கோடி சொத்துக்கும் அதிபதி ஆவான்கிறது இங்கே தாங்கியா இருக்காங்க.
ம். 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 ம்.
அஷ்டலட்சுமி யோகத்தையும் மிஞ்சிய யோகம் இங்கே இது.
ம்.
சாதாரண யோகம்லாம் இல்லை. அரண்மனை போல் வீடும் ஆயிரம் கோடி சொத்துக்கும் அதிபதி ஆவான். ஒவ்வொரு வீட்லையும் குறைந்தபட்சம் ஒரு கோடி ரெண்டு கோடி மதிப்புள்ள கார் சுமாராக வாசல்ல நின்றுக்கிட்டு இருக்குங்கய்யா.
ம். ம்.
வசதி மட்டும் இல்லைங்கய்யா, அறிவால தன்னுடைய செயல்திறனால பல மடங்கு வெற்றியை சந்திச்சவங்க. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா ஐயா இந்த நானூறு நானூற்றி இருபது வருட காலங்களாக காவடி எடுத்து வரும்போது அவ்வளவு எளிமையாக கார் பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கோம், உணவெல்லாம் அதில் இருந்துக்கிட்டு இருக்கோம், பாதத்தில் ஒரு செருப்பு கூட இல்லாமல் அந்த அப்புச்சிமாறு ஆச்சிமாருன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த படிச்சிருக்கிறாங்க, பெரிய பதவியில் இருக்கிறாங்க, புகழோடு இருக்காங்க, அரசியல் தலைவராக இருக்காங்க, செல்வாமிக்கிறவங்க இருக்காங்க, யாராக வேணாலும் இருக்கட்டுங்கய்யா. அங்கே ஆரம்பித்து நடந்து அப்படியே பழனி மலைக்கு வந்தாங்கன்னா அரோகரா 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 அரோகரா, இதை தவிர வேற எந்த நாமமும் கிடையாது.
அவங்க ஒரு சில பாட்டுகளும் பாடுறாங்க, பாடிட்டு வர்றாங்க.
சினிமா பாடிட்டு வருவாங்க, சினிமாவுக்கு இடம் கிடையாது, கலை நிகழ்ச்சிக்கு இடம் கிடையாது ஐயா.
ம். ஆமாம் ஆமாம்.
அப்படியே புளிய மரத்துக்கடி ரோட்டு மேலே அப்படியே ஒரு துண்டை துறை உதறிச்சு அப்படியே படுத்திருப்பாங்க ஐயா.
ம்.
காலையில் மூணு மணி நாலு மணிக்கு எந்திரிச்சு நடக்க ஆரம்பிப்பாங்க.
ம்.
அப்படியே குழந்தைகளாக இருப்பாங்க, அப்படியே பக்தி பரவசத்தோடு அப்படியே வருவாங்க. அங்கே கொண்டு வந்துட்டுங்க சரவண பொய்கிட்ட அழகாக முருகப்பெருமானை வழிபாடு பண்ணி அதில் சில பேர் அந்த நேர்த்தி கடன்லாம் செலுத்துவாங்க ஐயா.
ம்.
முடி இறக்குறதுன்னு சொல்லுவாங்க. முடி இறக்குறது அப்படிங்கிறது நம்மளுடைய தமிழ் பாரம்பரியத்தில் ஆன்மீகத்தோட அறிவியலோட ஒன்றி போன ஒரு விஷயமா இருக்கலாம்.
ம்.
ஆனால் அந்த அடிவாரத்தில் போய் தன்னுடைய முடியை இறக்கி வைக்கும் பொழுது எப்பேற்பட்ட ராஜாவாக இருந்தாலும் அந்த முடி இறக்கும் போது தன்னுடைய கிரீடத்தை கீழே இறக்கி வச்சு தாங்கணும்.
ம். ம்.
நான் ஆணவம் அகந்தை என்னால் மட்டுமே முடியும், நான் செய்கிறேன். அங்கே முருகன்ட்ட அங்கே ஒன்றும் எடுபடாதீங்க.
ம்.
கீழே அப்படியே கிரீடத்தை இறக்கி வச்சுட்டு என் கையில் ஒன்றுமே இல்லை, என் தலையில் எந்த பாரமும் இல்லை, நான் குற்றமற்றவன் அப்படின்னு சொல்லி அந்த முடியை அப்படி இறக்கி காவடி அழகாக கொண்டு போய் அப்படியே இறைவனை வழிபட்டு அந்த சமூகமே இன்னைக்கு ஒரு பெரிய உயர்நிலைக்கு வந்த காரணம் எம்பெருமான் முருகப்பெருமான் தாங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த முருகனுக்கு நிறைய சிறப்புகள் இருக்குங்கய்யா. ஒன்பது நவக்கிரகங்களும் ஒன்றுபட இருக்கக்கூடிய ஸ்தலங்கய்யா செவ்வாய் பகவான்.
ம்.
ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார்பட்டிக்கு வர வேண்டும், உண்மைதான்.
ம்.
ஆனால் மானிடர்களுக்கு ஏற்படக்கூடிய பல உபாதைகள், லக்னம் முதற்கொண்டு ராசி முதற்கொண்டு நட்சத்திரங்கள் முதற்கொண்டு திதி முதற்கொண்டு கரணம் முதற்கொண்டு மனிதன் பல அவஸ்தைகளுக்கு ஆளாகிறான். இவருக்கு துன்பங்கள் வராமல் இருக்கிறதற்கு என்ன வழி அப்படின்னு போகபெருமான் முடிவு பண்ணி அந்த போகபெருமான் நவபாசானங்களையும் கட்டி அந்த நவபாசானங்களுக்கு முறையான முறிவுகளை, ஏன்னா நவபாசானம் கட்டுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, அதில் விஷம், அது உயிருக்கே கூட ஆபத்தாக போயிடலாம்.
ஆமாம் ஆமாம். கொஞ்சம் கூடுனாலும் குறைஞ்சாலும்
அந்த அபிஷேக தீர்த்தங்களை சாப்பிடும் பொழுது உயிருக்கே ஆபத்தாக போயிடலாம். அந்த நவபாசானங்களை முறையாக கட்டி, அதில் புலிப்பாணியாவுக்கும் மிகப்பெரிய பங்கு இருக்குங்க.
ம் ம் அடுத்த பேசுவோம்.
போ அது ஒரு தனி கதை, அதை நம்ம அடுத்தடுத்த பகுதியில் பா பேசுவோம். அந்த புலிப்பாணி ஐயா எப்படி போகர்கிட்ட கிடைச்சாங்க, அந்த போகர் ஐயாவுக்கும் புலிப்பாணி ஐயாவுக்கும் என்ன உறவு முறை அப்படிங்கிறத பேசுவோம்.
ம்
அந்த புலிப்பாணி ஐயா நாலு நட்சத்திரம், கோள்கள், திதி, கரணம் எல்லாத்தையும் இணைத்து அந்த முருகப்பெருமானுக்கு நவபாசானத்தால் உருவம் எடுத்து அங்கே வச்சிருக்கிறாங்க. அதை பிரகாரமாக சுற்றி முறையாக வழிபட்டு காவடி எடுத்து பக்தியோடு சிரத்தையோடு அந்த முருகனை வழிபட்டு வருபவர்கள் செல்வாக்காக திகழ்வார்கள் என்பதற்கு நம் நகரத்தார்கள் ஒருவரே ஆசியா முழுவதும் சாட்சிங்கய்யா.
சாட்சி.
அப்பேற்பட்ட முருகப்பெருமான அடிவாரத்தில் போய் பயபக்தியோட ஆணவமின்றி அவர்கிட்ட போய் நின்னோம்னு சொன்னால் எப்படிப்பட்ட துன்பத்தையும் காப்பாற்றி இன்பத்தை மட்டுமே கொடுக்கக்கூடிய குமரன் அவன் கந்தபெருமான்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா
அப்படிப்பட்ட கந்தபெருமானை எல்லாரும் வழிபட்டு வந்தோம்னா நிச்சயம் செல்வாக்குகள், நல்ல ஆரோக்கியங்கள், ஆயுள் வளம் கிடைக்குங்க. இது ஜோதிட சாஸ்திரத்திலையும் செவ்வாய்க்கு உரிய ஸ்தலமாக சொல்லப்படுகிறது.
நிச்சயம் நிச்சயமா. ரொம்ப ரொம்ப அருமையாக சொன்னீங்க. நம்ம நேயர்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருப்பாங்க. உங்கள் நேரத்தை செலவழித்து நம்ம நேயர்களுக்கு விளக்கம் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சுகமே சொல்லுங்க.
வாழ்க வளமுடன்யா, வாழ்க வளமுடன்.